இப்போ ஜாதகம் ஒருத்தனுக்கு இல்லை, பிள்ளை வந்து டென்த்தில் நல்ல மார்க் எடுத்திருக்கு. மார்க் எடுத்தாலே ப்ளஸ் டூவில் போய் ஃபஸ்ட் குரூப் தான் எடுப்பாங்க இல்லையா?
ஆமா. ம்.
நீங்கள் ஃபோர் ஃபிஃப்டியை தாண்டியாச்சுன்னா ஸ்கூல்லேயே ஃபஸ்ட் குரூப் கொடுத்துருவாங்க.
ஃபர்ஸ்ட் குரூப் தான். ம்.
அப்போ ஃபஸ்ட் குரூப் எடுத்து படிக்கும்போது இவன் எந்த கல்விக்கு போகலாம்? இன்ஜினியரிங்க்கு போகலாம், மெடிக்கலுக்கு போகலாம், எதுக்குள்ளே போகலாம், சரியா?
ஓகே.
அப்போ அந்த தகுதி இயற்கையாக வந்துடுதா?
ம். ம்.
அதே இல்லாத பட்சத்தில் இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிட்டான், ப்ளஸ் டூவில் நல்ல மார்க்கு, இவனை வந்து இன்ஜினியரிங் காலேஜில் சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு சூழலில் இவங்க எக்கனாமிக்கல் இல்லை. அப்போ அவன் என்ன செய்வான்? பிள்ளையை படிக்க வைக்கணும். அப்போ அவனுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ்.
ம்.
அப்படி வரக்கூடிய பிள்ளைகளும் டாப்பில் வருதுல்ல. இன்னைக்கு நீங்கள் சிவில் சர்வீஸ் எழுதுறாங்க, இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வரணும்னு அவசியம் இல்லையே, ஆர்ட்ஸ் காலேஜ் முடிச்சுட்டு வரலாம்ல.
கண்டிப்பா. ம். ம்.
அப்படியும் இருக்குது. அந்த காலத்தில் பிஏ முடிச்சுட்டு ஐஏஎஸ்க்கு வந்தவங்களும் இருக்காங்க, ஐபிஎஸ்ஸாக வந்தவங்க இருக்காங்க.
ம்.
அப்போ அந்த ஜாதகத்தில் கிரக நிலைகள், இந்த டென்த் ஹவுஸ் பத்தாம் இடம் தான் நம்மளுடைய கர்மாவை தீர்மானிப்பது.
ம்.
அப்போ பத்தாம் இடத்தினுடைய தன்மை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். அப்போ பத்து குடைவர் யாரு? சரி, பத்து குடைவர் இருக்கார். இவர் வந்து இவர் ஒரு ப்ரொஃபஷனலை தீர்மானிக்கிறார்.
ம்.
பட் உயர்கல்வியை தீர்மானிக்கிறது ஒன்பது குடைவர் தானே. அப்போ இந்த உயர்கல்வியை தீர்மானிக்கிற ஒன்பது குடையவருக்கும் பத்து குடையவருக்கும் என்ன கரஸ்பாண்டிங்? அப்போ இந்த படிப்பை படித்தா இவன் இந்த ப்ரொஃபஷனலுக்கு வர முடியுமா அப்படின்றதான் நம்ம தீர்மானிக்கணும்.
ம்.